Welcome back to TNPSC maths. So இப்போ நம்ம reasoning டாப்பிக்கில் direction இந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ ரீசனிங்லேருந்து 10 கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். ஸோ அதில் ஒரு டாபிக் தான், ஒரு சப் டாபிக் தான் இந்த direction. ஸோ இந்த direction கான்செப்டில் பேசிக்காக நம்மளுக்கு ஒரு ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா direction. இப்போது நீங்கள் எப்படி நம்ம ரீசனிங்கில் ஏபிசிடியை அந்த ஒரு இஜட் வரைக்கும் எழுதிடணும், அதோட பொசிஷன் எழுதிடணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, என்னோட பழைய வீடியோஸ் நீங்கள் coding, decoding, number series, letter series எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ட்ரிக் நான் சொல்லியிருந்திருப்பேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீசனிங்லேருந்து அந்த பர்டிகுலர் கான்செப்டில் ஒரு 2-3 கொஸ்டினாக அது வரும். குயிக்காக நீங்கள் அதை பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சான்னு சொல்லியிருந்தேன். அதே போல் டைரக்ஷனுக்கு நீங்கள் direction நோட் பண்ணி வச்சுருங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரோ மார்க் நீங்கள் ரஃப் ஸ்பேஸில் இந்த மாதிரி ஆரோ மார்க் நோட் பண்ணிட்டு மேலே இருக்கிறத நார்த்து நோட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறத நார்த், அதாவது வடக்கு அப்படின்னு நோட் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற சவுத்து தெற்குன்னு வரும். இப்போ இந்த சைடு இருக்கிறத ரைட் சைடு இருக்கிறத ஈஸ்ட்டு கிழக்கு அப்படிங்கிற நோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த சைடு இருக்கிறத வெஸ்ட்டு, அதாவது மேற்கு நோட் பண்ணிடுங்க. இதோடு முடிச்சிடாம இதில் direction இருந்தாலும் லெஃப்ட்டு ரைட்டு இதை நோட் பண்ணிடுங்க. இப்போது நார்த் சைடுக்கு வந்துட்டு இதுதான் லெஃப்ட்டு, இந்த சைடு ரைட்டு. அதாவது கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து நார்த்து சைடு, அதாவது வந்து வடக்கு நோக்கி ஒரு 3 கிலோமீட்டர் செல்கிறார், அவர் இடதுபுறம் திரும்பி ஒரு 5 கிலோமீட்டர் செல்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இடதுபுறம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம என்னன்னா ஸ்டார்டிங்கில் இந்த சைடு கொண்டு போயிட்டு லெஃப்ட் சைடு அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்படி நம்ம ஆரோ மார்க் மாற்றணும். ஓகேவா? ஸோ இந்த பேசிக் தெரிஞ்சிருக்கணும். அதே போல் direction யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து ஒரு வடக்கு சைடு போயிட்டு கிழக்கு நோக்கி ஒரு 5 கிலோமீட்டர் செல்கிறார் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த சைடு நோட் பண்ணி கிழக்கு அப்படின்னா இந்த சைடு தானே, ரைட் சைடு தானே, ஸோ அப்போ அதை நம்ம நோட் பண்ணிடணும். அப்போது direction நோட் பண்ணியிருக்கணும், லெஃப்ட் ரைட் பொசிஷன் நோட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது சவுத்து தானே. இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இது லெஃப்ட்டு இது ரைட்டுன்னு மாறும், அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். ஓகேவா? இப்போ ஈஸ்ட் சைடு நல்லா யோசித்து பாருங்க, இது லெஃப்ட்டு இது ரைட்டு. ஓகேவா? இப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக வெஸ்ட் சைடு என்ன ஆகும், மேலே இருக்கிறது ரைட்டு, கீழே இருக்கிறது லெஃப்ட்டு. ஓகே, நீங்கள் அந்த டைரக்ஷனில் திரும்பி நிற்கிற மாதிரி நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கலாம். மேற்கு சைடு திரும்பி நிற்கிற மாதிரி. அப்போது எந்த சைடு ரைட்டு எந்த சைடு லெஃப்ட்டு இது நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ரைட். இப்போ இது பேசிக்கானது. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 4 direction நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். இந்த 4 கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் இப்போ இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நார்த் ஈஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது வடகிழக்கு அப்படின்னு நோட் பண்ணுவாங்க, வடகிழக்கு அப்படின்னு நோட் பண்ணுவாங்க. அதே போல் இந்த டைரக்ஷனை சவுத் ஈஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது தென்கிழக்கு அப்படின்னு நோட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே போல் இந்த direction என்னன்னு சொல்லுவாங்க? சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, சவுத் வெஸ்ட்டு தென்மேற்கு அப்படின்னு நோட் பண்ணுவாங்க. அடுத்து இந்த டைரக்ஷனை வடமேற்கு அப்படின்னு நோட் பண்ணுவாங்க. ஓகே, வடமேற்கு, நார்த் வெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த ரிமைனிங் இருக்க 4 direction. அப்போ மொத்தம் 8 direction இருக்கா? இந்த டைரக்ஷனை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா தான் அவங்க கொடுத்துருக்க அந்த சென்டென்ஸை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்க எந்த டைரக்ஷனில் போகிறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? சரி, தெரிஞ்சிருச்சா? இனி நம்ம அது கொஸ்டினை ரீட் பண்ண ரீட் பண்ணி நம்ம அது எந்த direction போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல்லேருந்து ஒரு பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா previous year maths test batch. So இதுதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. ஆல்ரெடி 6 டேஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ 6 டேஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் டே 7, டே 8 இந்த மாதிரிலாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம கொண்டு போவோம். மொத்தம் 60 days 60 previous year question. நான் இதுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு கிளாஸ்லாம் வீடியோஸ்லாம் நான் கொடுப்பேன் தான். கண்டிப்பாக இது இந்த குரூப் 4 எக்ஸாம் மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நீங்கள் குரூப் 2 எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்தது வரும். இதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதுக்கு ஃபீஸ் நான் ஜஸ்ட்டு 300 மட்டும்தான் நான் கொடுக்குறேன். இந்த சண்டே வரைக்கும் ஃபீஸ் கட்டணும் கட்டாதவங்க எல்லாத்துக்குமே வீடியோஸ் தெரியிற மாதிரி இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் மண்டேலேருந்து யார் ஃபீஸ் கட்டி பே பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நான் வீடியோஸ் நான் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நான் கொடுப்பேன். அதே போல் நிறையா ட்ரிக்ஸு சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் நான் கொடுப்பேன். ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஆக்சுவலாக வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60 டேஸில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக குரூப் 1 எக்ஸாம் கொஸ்டினும் அதுக்கடுத்து நான் போக போக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். குரூப் 2 எக்ஸாமு அதுக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஆல் குரூப் 4 கொஸ்டின் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ இந்த பேட்சில் குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணாலும் டைம் சேவ் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இப்போ ஓரளவுக்கு சார் நான் எல்லா டாப்பிக்கும் ஓரளவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேங்க சார், கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு டவுட் இருந்தால் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம். டவுட் இல்லை அப்படின்னா தாராளமாக இந்த அமௌண்ட்டை ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கான டெலிகிராம் லிங்க் நான் கொடுப்பேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அந்த டெலிகிராம் லிங்க்கில் டே 1லேருந்தே என்னென்ன வீடியோஸ்லாம் வந்திருக்கு, கொஸ்டின் என்ன, ஆன்சர் கீ PDF இருக்கும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷனும் நீங்கள் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்குரிய வீடியோஸ் எல்லாமே உங்களோட பர்சனல், உங்களோட எப்பப்போ உங்களுக்கு டவுட் இருக்கோ நீங்கள் அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்ப தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ சாய்ஸ் அகாடமியில் கிளாஸ், என்னோடய கிளாஸ் கவனிச்சவங்களாக இருக்கட்டும், அதே போல் TNPSC maths YouTube சேனலை என்ன ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ என்ன எந்த அளவுக்கு என்னோட கிளாஸஸ் ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபீட்பேக்கும் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபீட்பேக் பார்த்தோம் நீங்கள் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இனி நம்ம இந்த ரீசனிங்கான direction கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ராணி தெற்கு திசையில் 20 மீட்டர் நடக்கிறாள். இப்போ இங்கே direction மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அளவு நோட் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம நோட் பண்ணணும். ஓகே, ஸோ நல்லா கவனிங்க. ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம நோட் பண்ணுறோம். அதில் வந்து அவங்க தெற்கு திசை அப்படின்னா, ஸோ தெற்கு திசை அப்படின்னா நம்ம ஆக்சுவலாக வந்து direction நம்ம நோட் பண்ணதில் மேல் நோக்கி இருக்கிறத நம்ம வடக்கு நோட் பண்ணுவோம், கீழே வந்து தெற்கு நோட் பண்ணுவோம். இது கிழக்கு, இது மேற்கு. Okay, so north, south, east, west note பண்ணுவோம். அப்போது இங்கே தெற்கு திசை அப்படின்னா சவுத் direction தானே, கீழ் நோக்கி. இங்கே கீழ் நோக்கி 20 மீட்டர் நடக்கிறா அப்படின்னு நோட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது உடனே இடதுபுறமாக திரும்பி அப்படின்னு நோட் இருக்காங்க. அப்போ இந்த டவுன்வேர்ட் டைரக்ஷனில் போகிறாங்க அப்படின்னா எது ரைட்டு எது லெஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது லெஃப்ட்டு, சாரி இது ரைட்டு, இது லெஃப்ட்டு. ஓகேவா? ஸோ அப்போ இடதுபுறமாக திரும்பி அப்படின்னா இந்த direction தானே, இந்த direction. ஓகேவா? ஸோ இந்த டைரக்ஷனில் 40 மீட்டர். அப்போது 40 மீட்டர் இந்த டைரக்ஷனில் போகிறாங்க. போகிறவங்க திரும்பவும் வலதுபுறமாக, அப்போ இந்த டைரக்ஷனில் அதாவது ஈஸ்ட் சைடா இந்த மாதிரி போகிறாங்க, ஈஸ்ட் சைடு இப்படி போகிறாங்க அப்படின்னா எது லெஃப்ட்டு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. ஓகே, ஸோ அப்போ அந்த டைரக்ஷன்லையும் தெரிஞ்சுக்கணும், லெஃப்ட் ரைட்டையும் தெரிஞ்சிருக்கணும். வலதுபுறமாக திரும்பி 30 மீட்டர் நடக்கிறாள். அப்போ வலதுபுறம்னா இந்த சைடு, இங்கே 30 மீட்டர் நடக்கிறாங்க. ஓகே, ஸோ 30 மீட்டர் நடக்கிறாள். அதுக்கடுத்து என்ன சொல்லிட்டாங்க, திரும்பவும் வலதுபுறமாக. அப்போ இந்த மாதிரி டவுன்வர்ட் டைரக்ஷனில் சவுத் டைரக்ஷனில் போகிறாங்க அப்படின்னா இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. ஓகேவா? அப்போது வலதுபுறமாக அப்படிங்கிறம்போது இந்த சைடு போகிறாங்க. இங்கே எத்தனை மீட்டர், 40 மீட்டர் போகிறாங்க. இதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா இதான் வந்து எண்டிங் பாயிண்ட். அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னங்கிற நோட் பண்ணியிருக்கணும், எண்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிற நோட் பண்ணியிருக்கோம். அவங்க தொடக்கத்திலிருந்து இறுதிக்கான குறைந்தபட்ச தூரத்தை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ குறைந்தபட்ச தூரம் அப்படின்னா நம்ம இவ்வளோ தூரம் ரவுண்ட் அடித்ததெல்லாம் நம்ம யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ஓகே, இந்த சைடு போயிட்டு இங்கிட்டு போய் இங்கே போனதெல்லாம் ரவுண்ட் அடிங்க இப்படிலாம் வந்து நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. ஸ்டார்டிங்கிலேருந்து இந்த எண்டிங் பாயிண்ட்டுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் 20 மீட்டரா? ஓகே, ஸோ 20 மீட்டர். அடுத்து இந்த பாயிண்ட்ல இருந்து, அதாவது இந்த பாயிண்ட்ல இருந்து இதுக்கு வந்து 30 மீட்டர்னு இருக்கா? ஸோ அப்போ நம்ம 30 அப்படிங்கிற நோட் பண்ணிடுறோம், 30 மீட்டர். இப்போ அவங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட்டுக்கு மொத்தம் எவ்வளவு? 20 + 30 50 மீட்டர் அப்படிங்கிறதா இதற்கான குறைந்தபட்ச தூரம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ டைரக்ஷனும் தெரிஞ்சிருக்கணும், அது ஈஸ்டா வெஸ்டா, அதே போல் ரைட்டா லெஃப்டா, இதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இதே கான்செப்டில் தான் அடுத்தடுத்து இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான க்ளூ கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ராஜு என்பவர் தெற்கு நோக்கி நடக்க தொடங்குகிறார். ஓகே, ஸோ அப்போ இதில் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? தெற்கு நோக்கி கீழ் நோக்கி தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகே, ஸோ எப்பயும் போல் நீங்கள் யாரோ மார்க் நோட் பண்ணிடணும். இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடணும். ஓகே, தெற்கு நோக்கி நடக்க தொடங்குகிறார். 20 மீட்டர் தூரம் நடந்த அவர், ஓகே, ஸோ அப்போ இங்கே இவ்வளவு 20 மீட்டர் தூரம் நடந்திருக்காரு. அவர் வடக்கு நோக்கி திரும்பி 8 மீட்டர் தூரம் நடக்கிறார். அப்போ 20 மீட்டர் தூரம் வந்து அவர் நடந்த ஒரு பெருசாக கூட நம்ம போட்டுடலாம். இதில் இருந்து திரும்பி வடக்கு நோக்கி அப்படின்னா இந்த ஆப்போசிட் டைரக்ஷனே நோட் பண்ணிடணும். ஓகே, ஸோ ஆப்போசிட் டைரக்ஷனில் எவ்வளோ மீட்டர்? 8 மீட்டர் அவர் நடக்கிறார். 8 மீட்டர் தூரம் நடக்கிறார். மறுபடியும் கிழக்கு நோக்கி. ஓகே, ஸோ எந்த direction? கிழக்கு. கிழக்கு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன்? இந்த ரைட் சைடா. ஸோ கிழக்கு நோக்கி 5 மீட்டர் தூரம் அவர் நடக்கிறாரு. ஓகே, ஸோ கிழக்கு நோக்கி எவ்வளோ மீட்டர் தூரம்? 5 மீட்டர் தூரம் நடக்கிறார் எனில் ஆரம்ப இடத்திலிருந்து எவ்வளவு தூரம்? ஓகே, ஸோ அப்போ இது வந்து 5 மீட்டருங்கிறத நோட் பண்ணிடுவோம். இங்கே இதான் எண்டிங் பாயிண்ட்டு. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஆரம்ப இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் எந்த திசையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இது வந்து எண்டிங் பாயிண்ட்டு. ஓகேவா? ஸோ இது எண்டிங் பாயிண்ட்டு. இப்போ எந்த direction அப்படின்னு கேட்கும்போது இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இந்த கார்னரில் இருக்குது. அதாவது வந்து இப்போ இந்த இடத்துல இந்த direction பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இந்த direction பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெற்குன்னு மென்ஷன் பண்ணுவோம். ஆனால் இங்கே என்ன இருக்குது? இந்த direction கீழ் நோக்கிய டைரக்ஷனா. அப்போ நான் வந்து இன்னொரு ஒரு 4 direction மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல, அதாவது தென்கிழக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணியிருந்தேன்ல. அப்போது தென்கிழக்கு அப்படிங்கிறதான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சராக வரும். ஏன்னா தென்கிழக்கு ஒரே ஒரு ஆப்ஷனில் மட்டும் இருக்குது, அதனால இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். இது ஒருவேளை 2 இடங்கள்ல தென்கிழக்குன்னு இருந்துச்சுன்னா அப்போ தான் நம்ம வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜஸ்ட்டு இப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து எது அதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த பாயிண்ட்லேருந்து இந்த லைன் வரைக்கும் எடுத்துட்டு இப்போ இதை மட்டும் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ இதிலிருந்து இது வரைக்கும் எத்தனை வேல்யூன்னு பாருங்கள். மொத்தம் 20 போனதில் 8 மீட்டர் ரிட்டர்ன் வந்தாரா? அப்போ மீதி 12 மீட்டர் இருக்கும்ல, அப்போ இந்த இது வேல்யூ 12 மீட்டர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த சைடு எவ்வளோ தான் போயிருக்காரு? 5 மீட்டர் தான் போயிருக்காரு. அப்போ 5 மீட்டர். அப்போ இந்த வேல்யூக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ்னா பிதாகரஸ் தியரம் இங்கே யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ பிதாகரஸ் தியரம் என்ன? ஒரு பக்க அளவு, இது வந்து ஹைப்போதீனஸ். ஓகே, கர்ணம் சொல்லுவாங்களே, அதான் எக்ஸ். அப்போது கர்ணம் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு மற்ற ரெண்டு பக்கத்தோட வர்க்கங்களோட கூடுதல் 12 ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர். ஓகே, இதானே? அப்போ 12 ஸ்கொயர் வேல்யூ என்ன? 144 ப்ளஸ் 5 ஸ்கொயர் வேல்யூ 25. இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, 169ன்னு வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வேல்யூ 63னா எக்ஸோட வேல்யூ என்ன? 169. அப்படின்னா எக்ஸோட வேல்யூ 169, 13ஓட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ எக்ஸ் வேல்யூ 13. எவ்வளோ மீட்டர்? 13 மீட்டர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ இங்கே ரெண்டு கண்டிஷன், direction என்ன அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும், அதே போல் எவ்வளவு ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இந்த பேட்டர்னில் தான் வந்து அதிகமாக கொஸ்டின் இருக்கும். ஒன்று அவங்க direction என்னன்னு கேட்பாங்க, அதோட அந்த ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுதான் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பிக்கு தெற்கில் ஏயும். ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் நல்லா கவனிக்கணும், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ பிக்கு தெற்கு சைடு, ஓகே, தெற்கு சைடு ஏ இருக்காங்க. ஓகே, அப்போ பி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழ் நோக்கிய திசை தான் தெற்கு திசை. அப்போ ஏ நோட் பண்ணிடுறோம். அடுத்து பிக்கு கிழக்கில் சியும் இருக்குது. இப்போ பி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கிழக்கு சைடு. ஸோ கிழக்கு சைடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த direction ரைட் சைடு இது சி இருக்காங்க. அதே போல் சியை பொறுத்து ஏ எந்த திசையில் இருக்கும்? இப்போ இதுதான் கேள்வி. சியை பொறுத்து ஏ எந்த direction அப்படின்னா இவங்க இருக்க இந்த சி இருக்க பாயிண்ட்லேருந்து நீங்கள் இமேஜின் பண்ணணும். ஸோ அப்போ சி இருக்க பாயிண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு இந்த சைடுங்கிறது இப்போ மேல் நோக்கிய சைடு வடக்குன்னு நம்ம சொல்லுவோம், கீழ் நோக்கிய சைடை தெற்குன்னு சொல்லுவோம். இந்த டைரக்ஷனை அவருக்கு மேற்குன்னு மென்ஷன் பண்ணுவோம், இந்த டைரக்ஷனை கிழக்குன்னு நோட் பண்ணுவோம். இப்போ இந்த டைரக்ஷனில் தான் அவங்க இருக்காங்க. அப்போது தென்மேற்கு, இதானே வந்து அந்த தென்மேற்கு திசை. ஓகேவா? ஸோ தென்மேற்கு எங்கே இருக்குது? தெற்கு மேற்கு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ மறந்துடக்கூடாது, நம்ம அந்த direction 8 டைரக்ஷனையும் நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம இதற்கான ஆன்சர் எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இல்லை நம்மளுக்கு அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிரும், ரொம்ப டைம் எடுத்துரும். ஸோ அதனால் நல்லா கவனமாக பார்த்துக்கணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பறவை மேற்கு திசையில் 200 மீட்டர் பறந்து வலதுபுறம் திரும்பி மேலும் 100 மீட்டர் பறக்கிறது. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்கணும், ஒரு பறவை மேற்கு திசையில் 200 மீட்டர் பறந்து, அப்போ இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேற்கு திசைனா இந்த சைடு தானே, இங்கே 200 மீட்டர் பறந்துருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வலதுபுறம் திரும்பி, அப்போ இந்த டைரக்ஷனில் எது ரைட்டு எது லெஃப்ட்டு? இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இதை நம்ம தெரிஞ்சிருக்கணும்ல.
அப்போது இது வலதுபுறம் திரும்பி 100 மீட்டர். ஓகே, ஸோ 100 மீட்டர் பறந்துருக்கு. அதுக்கப்புறம் பின்னர் கிழக்கே திரும்பி, கிழக்கே திரும்பி அப்படின்னா இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து கிழக்குங்கிறது இந்த சைடு தானே. ஸோ இந்த இதுல இருந்து எத்தனை மீட்டர்? 300 மீட்டர் பறந்து. அப்போ இங்கே 300 மீட்டர் கிழக்கு டைரக்ஷனில் போயிருக்கு. பின் திரும்பி தெற்கு திசையில், தெற்கு திசை அப்படின்னா கீழ் நோக்கி தானே. ஸோ கீழ் நோக்கி 100 மீட்டர் பறந்துருக்கு. இதுதான் கேள்வி அவங்க கொடுத்துருக்கிறதுல. அப்போ இந்த சார்ட் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிடணும். இப்போ ஆரம்ப புள்ளியிலிருந்து பறவை எவ்வளோ தூரத்தில் உள்ளது? ஆரம்ப புள்ளி என்ன? இந்த பாயிண்ட் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு எண்டிங் பாயிண்ட்டு. அப்போ இதிலிருந்து எவ்வளவு? ஆல்ரெடி இங்கேருந்து இங்கே வரைக்கும் 200 மீட்டர். இப்போ இந்த மீதி இருக்க இந்த கேப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே இருக்கிறத நம்ம கவனிக்கணும். மொத்தத்துக்கு 300 மீட்டரா? அப்போ 200 மீட்டர் இது வரைக்கும் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறது ஒரு 100 மீட்டர் தான். ஓகே, அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட்டுக்கு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கரெக்டாக நம்ம சார்ட் நோட் பண்ணிடணும். அதுலேருந்து அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கிற புரிஞ்சு ஆன்சர் கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான homework question. Okay, so homework question number 1 பாருங்க. ராகினி வடக்கு திசை நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து இடதுபுறம் திரும்பி 7 கிலோமீட்டர் நடக்கிறாள். மீண்டும் இடதுபுறம் திரும்பி 3 கிலோமீட்டர் நடக்கிறாள். கடைசியாக எந்த திசை நோக்கி நடக்கிறாள்? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அவங்க அளவு வச்சு அவங்க எதுவுமே கேள்வி வைக்கல, ஜஸ்ட் அவங்க இருக்கிற direction கேட்குறாங்க. கரெக்டாக அவங்க என்ன லெஃப்ட் ரைட்டு திரும்பினதை கரெக்டாக நோட் பண்ணுங்கள். இதற்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ என்னோடய கொஸ்டினுக்கு யார் யார் ஆன்சர் பதிவு பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதே போல் டெஸ்ட்லேயும் ஒரிஜினல் எக்ஸாம்லேயும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ என்ற புள்ளியில் இருந்து ராம் வடக்கு பக்கமாக 6 கிலோமீட்டர் நடந்து பின் இடது பக்கமாக திரும்பி 8 கிலோமீட்டர் நடந்து பின் மீண்டும் இடது பக்கமாக திரும்பி 12 கிலோமீட்டர் நடந்து பி என்ற புள்ளியை வந்து அடைந்தால் அவன் நிற்கும் திசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ திசை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸாக ஹோம்ஒர்க் கொஸ்டின் கொடுத்த மாடல் தான். எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். இப்போ ஏங்கிற புள்ளி நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ ஏங்கிற புள்ளியிலிருந்து அவர் என்ன பண்ணுறாரு? ராம் வடக்கு பக்கமாக 6 கிலோமீட்டர். அப்போ வடக்கு பக்கம்னா இந்த சைடு தானே. ஸோ அப்போ இங்கே 6 கிலோமீட்டர் அவர் போகிறாரு. பின் இடது பக்கமாக திரும்பி, அப்போ இந்த டைரக்ஷனில் எது லெஃப்ட் ரைட்டு, இது லெஃப்ட்டு இது ரைட்டு, இடது பக்கமாக திரும்பி 8 கிலோமீட்டர் போகிறாரு. ஓகே, 8 கிலோமீட்டர் இந்த டைரக்ஷன் அவர் போயிட்டுருப்பார். அதுக்கப்புறம் என்ன, மீண்டும் இடது பக்கமாக திரும்பி, அப்போ இதுதான் வந்து லெஃப்ட்டு, இது ரைட்டு. இடது பக்கமாக திரும்பி அப்படின்னா இந்த மாதிரி வருவார். வந்து எத்தனை கிலோமீட்டர்? 12 கிலோமீட்டர். ஓகே, ஸோ 12 கிலோமீட்டர் அவர் போகிறார். 12 கிலோமீட்டர் தானே போயிட்டு பிங்கிற புள்ளியை அவர் அடைகிறார். ஓகே, பிங்கிற புள்ளி தான் வந்து பிங்கிற புள்ளி. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? அந்த அடைந்தால் அவன் நிற்கும் திசை என்ன, இதான் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ஸோ இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ இது மேற்கு நம்ம எடுப்போம், இது தெற்குன்னு எடுப்போம். ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து தென்மேற்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆப்ஷனில் இது இல்லை, தென்மேற்கு அப்படிங்கிறது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லெஃப்ட் சைடுலேருந்து இந்த சைடு லெஃப்டில் இருந்து திரும்பி இருக்காரு அப்படின்னா, இந்த டைரக்ஷனில் இருக்கார் அப்படின்னா கீழ் நோக்கிய direction நம்ம என்ன சொல்லுவோம், தெற்கு நம்ம மென்ஷன் பண்ணுவோமா? அப்போது தெற்கு டைரக்ஷனை நோக்கி இருக்காரு அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ ஆப்ஷனை பொறுத்து தான் நான் இந்த தெற்குன்னு நான் சூஸ் பண்ணுறேன். ஆனால் ஏங்கிற பாயிண்டில் இருந்து அவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா தென்மேற்கு அப்படிங்கிற வரும். ஸோ direction நல்லா தெளிவாக புரிஞ்சிருந்தோம் அப்படின்னாவே இந்த கொஸ்டினில் மைல்டாக வந்து கொஞ்சம் அந்த சார்ட் கிரியேட் பண்ணும்போதே மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இருந்தாலும் ஆப்ஷனை பொறுத்து நம்ம ஒரு டிசிஷன் நம்ம வரலாம். ஸோ அப்போ லாஸ்ட்டாக அவர் எந்த டைரக்ஷனில், எந்த லெஃப்ட் டைரக்ஷனில் வந்திருக்கார் அப்படின்னா அவர் தெற்கு direction நோக்கி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மனிதன் தெற்கு பக்கமாக 30 மீட்டர் நடந்து பின் இடது பக்கம் திரும்பி 50 மீட்டர் நடந்து பின் மீண்டும் இடது பக்கம் திரும்பி 30 மீட்டர் நடந்து உள்ளான் எனில் அவன் ஆரம்பித்த இடத்தில் இருந்து எவ்வளவு தூரம் நடந்துள்ளான் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன, ஒரு மனிதன் தெற்கு பக்கமாக நடந்திருக்காரு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் இருந்து தெற்கு பக்கம் ஒரு 30 மீட்டர் அவர் நடந்திருக்கார். ஓகேவா? அடுத்தது பின் இடது பக்கமாக திரும்பி, இப்போ தெற்கு சைடு அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் லெஃப்ட்டு, இது ரைட்டு. இடது பக்கம் அப்படின்னு சொன்னால் இந்த சைடு தானே. இந்த சைடில் எத்தனை மீட்டர்? 50 மீட்டர் நடந்து. ஸோ 50 மீட்டர் நடந்து பின் மீண்டும் இடது பக்கம். அப்போ இந்த சைடு அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு இதுதான். மீண்டும் இடது பக்கம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இடது பக்கத்துல இருந்து 30 மீட்டர். ஓகே, 30 மீட்டர் அப்படின்னா இதுக்கு ஈக்குவலாகவே வருமா? இந்த பாயிண்ட்டுக்கு அப்படியே ஈக்குவலாகவே 30 மீட்டர். ஏன்னா இது 30 தானே. நடந்துள்ளான் எனில் அவன் ஆரம்பித்த இடத்துலேருந்து எவ்வளவு தூரம் நடந்துள்ளான்? ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இது எண்டிங் பாயிண்ட்டு. அப்போ இதுக்கு இடையில உள்ள டிஸ்டன்ஸை என்ன, கீழே உள்ள அளவுக்கு அப்படியே ஈக்குவல் தானே. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே 50 மீட்டருங்கிறது இருக்கும். 50 மீட்டர் தான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது தானே இது, ரொம்ப சிம்பிளானது தான். பட்டு நம்ம என்னென்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க கொஸ்டின்ஸ்லேயே அந்த direction வந்து வடகிழக்கு தென்மேற்கு இந்த மாதிரி கான்செப்டில் வர்றது, பிதாகரஸ் தியரம் யூஸ் பண்ணி ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, கொஸ்டின்லாம் உங்களால் நல்லா தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதுன்னா வீடியோ லைக் பண்ணிடுங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸு TNPSC exam prepare பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். 60 டேஸில், அதாவது மே அண்டு ஜூன் இந்த 2 மந்த்லேயும் 60 டேஸ்லேயும் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். ஜஸ்ட்டு 300 மட்டும்தான் ஃபீஸு. ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் கொஸ்டின் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவே நம்ம நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னே போதுமானது. அதில் நிறையா ஷார்ட்கட் நம்ம தெரிஞ்சுக்குவோம், எந்தெந்த இடத்துல டைம் சேவ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஸோ நீங்கள் எப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் இந்த மே அண்டு ஜூனுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு பெரிய டெலிகிராம் குரூப் தான். அப்போ ஆரம்பத்துலேருந்து டே 1லேருந்தே உங்களுக்கு வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கும், கொஸ்டினாகவும் இருக்கும், ஆன்சர் கீயும் இருக்கும், அதே போல் வீடியோவும் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குயிக்காக அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ரைட். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.